எல்லாருக்கும் வணக்கங்க. குக் டு ஈஸி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மசாலா பிரிஞ்சு வராமல் சூப்பராக வெங்காயத்தை வச்சு ஒரு மசாலா ரெடி பண்ணி இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மீன் வறுவலுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணோம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதே போல் மிளகு ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுங்க. ஒரு முறை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி ஓட்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே போல் கரம் மசாலா அரை டீஸ்பூன், காரம் நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியா பொடி வந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்குங்க. இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு கூட சேர்த்துங்க. நம்ம வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த பேஸ்ட்டில் வந்து மெயினாக சின்ன வெங்காயத்தை வந்து மசாலாவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இதை வந்து மிக்சியில் வந்து ஓட்டி எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாங்க. நான் இங்கே நல்ல பெரிய லெமனில் பாதி லெமனோட ஜூஸை வந்து இந்த மசாலாவில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம மீனில் தடவி மீனை வந்து ஊற வச்சுக்க போகிறோங்க. எலுமிச்சம்பழ ஜூஸுக்கு பதிலாங்க நல்ல திக்கான புளி பேஸ்ட் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்த இந்த மசாலாவை நல்ல நடுத்துண்டுகளாக இருக்கக்கூடிய மீன் துண்டுகளில் ரெண்டு பக்கமும் தடவி அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால இந்த மசாலா வந்து நமக்கு பிரிஞ்சு வராதுங்க. கண்டிப்பாக இந்த மீனை வந்து அட்லீஸ்ட் 30 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலாவில் இருக்கக்கூடிய காரம், உப்பு எல்லாமே இந்த ஃபிஷ்ஷில் வந்து இறங்கி நம்ம ஃப்ரை பண்ணும்பொழுது நமக்கு மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து டீப் ஃப்ரை கிடையாதுங்க, ஷாலோ ஃப்ரை மாதிரி தான். ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி 3லேருந்து 4 பீஸ் வரைக்கும் இந்த மீன் துண்டுகளை வந்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். மீனை வந்து நல்லா ரெண்டு புறமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இது மாதிரி மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணும் பொழுது அதை திருப்பும் பொழுது ஒரு கரண்டிக்கு பதிலாக 2 கரண்டியை வச்சு நம்ம திருப்பும் பொழுது மீன் வந்து உடையாமல் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமாங்க கடைசியாக நம்ம வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் வந்து நம்ம அப்படியே தண்டோடு சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து திரும்ப இந்த மீனோடு வச்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மீன் ஃப்ரை இப்படியே சாப்பிட்றதுக்கு நமக்கு அருமையாக இருக்கும். தேவைப்பட்டால் புதினா சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா தான். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது இந்த மசாலா வந்து ரெடி பண்ணி ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த சிம்பிளான மசாலாவில் செஞ்ச மீன் ஃப்ரை ரெசிபி பிடித்திருந்தால் குக் டு ஈஸி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குக் டு ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.